மகாநதி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். மகாநதி சீரியலில் ஓவராக ஆடிய யமுனாவின் கொட்டத்தை அடக்கிய காவேரியா, ஆசை மனைவியை தேடி அலையும் விஜய். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சீரியல் தான் மகாநதி. சீரியலில் தன்னை விட்டு ரொம்ப தூரம் காவேரி போனதாக நினைத்து விஜய் ஒவ்வொரு நாளும் துடித்து துடித்து கொண்டிருக்கிறாராம். தற்போது ஆபீஸுக்கு போயிட்டு காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க என்னெல்லாம் நினைத்து வைத்திருந்தோமோ அதையெல்லாம் நடக்காமல் போய்விட்டதே என்று காவேரி முகத்தில் இனி சந்தோஷை மட்டும் நான் பார்க்கணும் என்று நினைத்து இவ்வளவு பெரிய தப்பா போய்விட்டதே என்று ஃபீல் பண்ணுகிறார் அவர். அப்படி ஃபீல் பண்ணும் பொழுதுதான் உடனே எதுக்கும் தயங்கக்கூடாது என்பதற்காக காவேரியிடம் ஃபோன் பண்ணி பேசலாம் என்று காவேரிக்கு ஃபோன் பண்ணுகிறாராம். அப்பொழுதுதான் நர்மதா விஜய் மாமா ஃபோன் பண்ணுகிறார் என்று சொன்னதும் சாரதா இன்னும் அவர் எதற்கு கால் பண்ணுகிறார் என்று காவேரியை திட்ட ஆரம்பித்து விட்டாராம். ஆனால் காவேரி யாருக்கும் விட்டு கொடுக்காமல் தன் மீது தன் தவறு இருக்கிறது என்று சொல்லியும் தன்னை வேண்டாம் என்று சொன்னாலும் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். மேலும் அது மட்டுமில்லாமல் கங்காவிடம் யமுனா விஜய் பற்றி ரொம்பவே தரக்குறைவாக பேசுகிறாராம். அது மட்டும் இல்லாமல் நவீன் தன் சூப்பர் விஜய் அனைத்து பண்ணுவதும் எல்லாம் நடிப்பு என்று பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதுதான் விதமாக காவிரி நல்லா நாலு கேள்வி கேட்டுவிட்டார் அவரை. விஜய் பற்றி யார் சொன்னாலும் உனக்கு தகுதி இல்லை என்று கிடையாது. நீ கலங்கி நிற்க பொழுதுதான் உன்னுடைய காதலை சேர்த்து வைக்கும் விதமாக விஜய் செய்த விஷயங்கள் தான் அனைத்தும் மறந்து விட்டதா? நீ நவீனுக்கு எப்படி நாளுக்கு கோயில் கட்டி கும்பிடு, ஆனால் அதற்காக விஜய் பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசினால் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்றும் நீ கல்யாணம் பண்ணும் என்ன பெரிய விஷயமா பிளாக் பண்ணி பண்ணினது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.